நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் நாட்டுக்கோழி தான் வாங்கியிருக்கேன். அது வந்து எப்படி செய்ய போகிறோன்னா பாசுமதி ரைஸில் செய்ய போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் கிரேவிக்கும் கொஞ்சம் வந்து பிரியாணிக்கும் செய்ய போகிறேன். அதனால் எல்லாத்தையுமே போட்டு வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. இப்போ வாஷ் பண்ண சிக்கனை வந்து ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மஞ்சள் தூள் போட்டு தான் வாஷ் பண்ணியிருக்கோம். அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் கல்லில் வச்சு தட்டி தான் போடுறேன். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அரைச்சி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே வந்து இப்போ அது கூடவே சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா சிக்கனுக்கு பாதி இதுக்கு இருக்குது. நம்ம இதை மட்டும் வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கனாவே போதும் உங்களுக்கு. இதை நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் வெந்துட்டுருக்கு. நம்ம அந்த டைமில் ரைஸ் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்குறேன். 1/2 கிலோ அரிசி பாசுமதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக சாப்பாட்டுக்கு வைக்கிற அரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா 4-5 டைம் நல்லா அரிசியை வந்து கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நம்ம அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த தேவையான காய்கறியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் இந்த சைஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். தக்காளி கட் பண்ணுறப்ப இந்த காம்பை வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. அப்போ வந்து வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஈஸியாக சீக்கிரம் வதங்கி வந்துடும். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணிக்கலாம்.
புதினா பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கொத்தமல்லி வந்து மல்லித்தழை வந்து ஒரு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா அலசி வாஷ் பண்ணி நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா அன்னாசி பூ 4, மராத்தி மொக்கு கொஞ்சம், பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து சிக்கன் வெந்துருச்சா என்னென்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா விசில்லாம் அடங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சிக்கன் வெந்து வந்துருச்சு. நம்ம இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி தாளிக்க ரெடி பண்ணிடலாம். அடுப்பை வச்சுட்டு குக்கர் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நெய்யும் ஆயிலும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மராத்தி முக்கு, அன்னாசி பூ எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணி இலையை வந்து ரெண்டாக பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவு ஆனியன் வதங்கினோன்னா ஏற்கனவே கட் பண்ணியிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லியை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறப்ப டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் இன்னும் அதிகமாக சேர்த்துக்குவீங்கன்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இது வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாலாம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசாலா வந்து எண்ணெயோட மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்ச சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா பாதி வந்து கிரேவி செய்யறதுக்கு எடுத்திருக்கேன், பாதி வந்து பிரியாணிக்கு சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியோடவே நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தயிர் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடியை வந்து திருப்பி போட்டு வேக வைங்க. நல்லா வேகட்டும். கிரேவியெல்லாம் சுண்டி வரணும். இப்போ நம்ம அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுக்கலாம்.
நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம போட்ட புதினாவும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் மசாலா எல்லாம் சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வாஷ் பண்ண அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ளேவர் இறங்கி எல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து வந்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அரிசி போடணும். இப்போ வந்து நம்ம 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தான் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா இது பாஸ்மதி ரைஸ் தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ வந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரைஸ் சேர்த்துருக்கோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொதி வர வரைக்கும் நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. உப்பும் செக் பண்ணிவிட்டு விசில் போட்டு மூடிட்டு ஒரே விசில் விட்டுட்டு ரெண்டாவது விசில் வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விசில் வந்துருச்சு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணி ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா விசில் அடங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் பிரியாணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிரியாணி எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.